அனைவருக்கும் வணக்கம். ஞாலம் கருதினும் கைகொடும் காலம் கருதி இடத்தாற் செய்யின். இப்போ நாம் இருபத்தஞ்சு வருஷங்களாக நான் இந்த நீர் மருத்துவத்தை பற்றி பேசி வருகிறேன். நீர் மருத்துவங்கிறது பசி தாகத்தை கட்டுப்படுத்துறது, அவ்வளவுதான். பசி என்பது வேறு, வாய் ருசி என்பது வேறு, நாம் சாப்பிட்ற உணவு என்பது வேறு. பசி, ருசி, உணவு, ஆற்றல் எல்லாம் வெவ்வேறு ஆனது. ஆனா நம்ம மனம் என்ன பண்ணுதுன்னா எதையுமே கவனிக்காம காரணமே இல்லாம சாப்பிட்றது. பசிச்சாலும் சரி, அது ருசியா இருந்தாலும் சரி, தின்னு பார்க்கறதுக்கு சாப்பிட்றது. ருசியா இல்லைன்னா கூட தின்னு பார்ப்போம், பசியா இல்லைனாலும் தின்னு பார்ப்போம், ருசி இல்லாமல் தின்னு பார்ப்போம், குறிக்கோள் இல்லாமல் தின்னு பார்ப்போம், அன்புக்காக தின்னு பார்ப்போம், பொழுதுபோக்குக்காக தின்னு பார்ப்போம் தின்னு பார்ப்போம், யாரோ சொல்றங்கிறதுக்காக மூணு வேளை தின்னு பார்ப்போம், ஐயோ நீ திங்கலைன்னா செத்து போயிடுவோங்கிறதுக்காக தின்னு பார்ப்போம். இப்படி பல லட்சம் காரணமாக உணவு உள்ள போயிருது. இங்கதான் பிரச்சனை வருது. ஆக ஆற்றல் என்பது வேறு, வெப்பம் என்பது வேறு, கழிவுகள் என்பது வேறு. உலகத்துல எல்லாமே கழிவுகள் உற்பத்தி ஆகும். ஒரு மரம் மட்டையிலிருந்து கழிவுகளை உற்பத்தி பண்ணுது. ஒரு மரம் தன்னுடைய உறுப்புகளை இழந்துகிட்டே இருக்குது, அது கழிவாகி சத்தா மாறுது. அதே மாதிரி எல்லாமே கழிவுகள் இல்லாத உலகத்தை எதுவும் கிடையாது. அந்த கழிவுகள் மறுபடியும் உரமா மாறி சத்தா மாறுது. இது அடிப்படையா அதே போலத்தான் நாம் சாப்பிட எல்லாமே கழிவா மாறி வெளியே போகுது. கழிவுகள் வெளியே போகல நம்ம மனிதன் மரணம் அடைஞ்சிருவான். இப்ப இதைத்தான் நாம் என்ன பண்ணோம்னா, ஆற்றல் உள்ள வெப்பமா போகுது. ஆஹ் அந்த வெப்பத்தினுடைய கழிவுகள் வந்து என்னன்னா அந்த வெளியே போகாதனால அடைச்சிடுது. இப்ப நம்ம இப்ப நம்ம ஆற்றல் வெளியிருந்து போறது என்பது வெறும் வாய் வழியே சாப்பிடுறது. வாய் வழியே சாப்பிடுறது மனம் விரும்புகின்ற ருசி உணவு சாப்பிடுறோம். வாய் வழியே சாப்பிடுறது மனம் விரும்புகின்ற பயத்தின் காரணமாக, அச்சத்தின் காரணமாக, நோயின் காரணமாக, ஒரு நூறு காரணங்களுக்காக தேவையெல்லாம் தின்னு கற்றுக்கிறோம். இப்ப நான் காலையில் கூட காலையில் என்ன பண்ணியிருக்கேன்னா, சிறிதளவு மாம்பழம், ஒரு ஒரு மாம்பழம் வச்சிருக்கேன், பெரிய மாம்பழம். இந்த மாம்பழம் ஒரு முந்நூறு கிராம் இருக்கலாம். ஒரு இப்போ வந்து எந்த மாம்பழம்னு கேட்டிங்கன்னா, இப்போ கோமா கோ மாம்பழம் எங்கிட்ட இருக்கு. ஒரு ஒரு ரெண்டு மூணு ஒரு கிலோன்னு நாற்பது ரூபாய்னு வாங்கினேன், அப்படியே இருக்கு. ஒரு மாம்பழத்தை எடுத்து ஒரு மணி நேரத்துக்கு வரைக்கும் ஒரு துண்டு மட்டும் இருக்கிறது, சும்மா ஒரு அல்வா துண்டு மாதிரி எடுத்து வாயில போட்டு இந்த மாதிரி ஒரு பத்து தடவை சாப்பிட்ருக்கேன். மொத்தமாகவே மொத்தமாகவே நான் சாப்பிட்டது ஒரு இரநூறு கிராம் கூட வராது. வெறும் நார்ச்சத்து, நீர்ச்சத்து, லேசான இனிப்புச்சுவை, அவ்வளவுதான்.
அது ஒரு கோமாங்காய், கிளிமூக்கு மாங்காய், அவ்வளவுதாம்மா. இது எந்த வகையான உணவும் அதுல கிடையாது. வெறும் தண்ணி சத்து, ஒரு மாம்பழம், அது ஒரு நானூறு கிராம் இருக்கலாம். இது வரைக்கும் நான் வந்து ஒரு நாலஞ்சு தடவை அறுத்து அறுத்து சாப்பிட்ருக்கேன். ஒவ்வொன்றையும் பார்த்து இனிப்பா இருக்கு, அவ்வளவுதான். வெறும் தண்ணி தான். சாப்பிட்டா ர- ரெண்டு நிமிஷம் தான், அது வயிற்றுலே இருக்காது. இந்த மாதிரி அஞ்சாறு தடவை சாப்பிட்டாச்சு. அப்போ இது எதுக்கு சாப்பிட்டேன்னா, பசி இல்லை, குறிக்கோள் இல்லை, எதுவுமே இல்லாம சும்மா நான் தின்னு இருக்கேன். மொத்தமாக ஒரு பத்து ரூபா கூட எனக்கு செலவாகல. சரியா? இப்படித்தான் நம்ம உணவை எல்லாரும் சாப்பிட்டு இருக்கிறோம். நாக்குக்கு குறிக்கோள் கிடையாது, வாய் ருசிக்கு குறிக்கோள் கிடையாது, உயிர் வாழ்க்கைக்கு குறிக்கோள் கிடையாது. கோளில் பொறியில் குணமிலவே என் குணத்தான் தாளை வணங்கா தலை. அப்ப இந்த கோள்களுக்கு குறிக்கோள் கிடையாது. ஆகையினால் குறிக்கோளாக இருக்கிற ஒரு மனிதனை நீ நண்பனாக்கிக் கொள் அப்படி நண்பனாக்கிக் கொள், ஆசிரியராக எடுத்துக்கொள் அப்படின்னு திருவள்ளுவர் சொல்றார். இப்ப கோளில் பொறியில் குணமிலவே என் குணத்தான் தாளை வணங்கா தலை. இப்ப இந்த கோள்களுக்கெல்லாம் எந்த வகையான கோள்னா, கோள் சொல்றது குறிக்கோள், கோள்னா குறிக்கோள். இந்த கோ- இந்த கோள்களுக்கு, இந்த குணங்களுக்கு, எந்த வகை புலன்களுக்கு எந்த வகையான குறிக்கோளும் இல்லை. சரியா? இப்ப நாம என்ன பண்ணா ஆரோக்கியம் என்ற குறிக்கோளை எடுத்துக்கலாம். ஆக பசி என்பது தவிர்க்கப்படணும். ருசிக்கும் ஆரோக்கியத்துக்கு சம்மந்தம் இல்லை, உணவுக்கும் ஆரோக்கியம் சம்மந்தம் இல்லை. உணவு என்பது ருசி, அவ்வளவுதான். ஆகையினால சிந்தனை செய்யுங்க. ஆஹ் அருள் கூர்ந்து ஆஹ் யோசனை பண்ணுங்க. அருள் கூர்ந்து யோசனை பண்ணுங்க. இப்ப பாத்தீங்கன்னா, இப்ப, ஆஹ் நமக்கு வந்து நன்மைக்கும் ஒரு வகையான ஒரு தளர்வு இருக்கு, தீமைக்கும் ஒரு தளர்வு இருக்கு. இப்போ ஒரு நோய் வந்துட்டுன்னு வச்சுக்க, நம்மளை பிடிச்சிக்குது. அதனுடைய கொடூரத்தன்மை நம்மளை வந்து பிடிச்சி கவ்விக்குது. அதனுடைய வீக்னஸ் என்ன தெரியுமா? அது ஒரு பலகீனம். நோயினுடைய பலகீனம் என்னன்னா அதுக்கு எதிரான ஒரு செயல். இப்போ என்- என்ன சாப்பிட்டு வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, உணவு சாப்பிட்டு வாய் வழியே சாப்பிட்டோம். அது நமக்கு வந்து க- சுவாசத்து வழியே போறதோ, அஹ் உடம்பு உறிஞ்சிக்கிறதோ, கதிர்வீச்சில் வர வரக்கூடியதோ, இதெல்லாம் நமக்கு பிரச்சனை கிடையாது. வாய் வழியே சாப்பிட்றதான் என்ன ஆகுதுன்னா உணவு பாதை அடைச்சிக்குது. முப்பத்தி மூணு அடி அடைச்சிக்குது. இவன் வாய் வழியே போறதுனால உடம்பு இயங்குதுங்கிறான். இல்லவே இல்லை. நைட்ரஜன் புரோட்டீனாக மாற்றுது, நைட்ரஜன் கார்பன் புரோட்டீனாக மாறுது. இதுதான் உடம்புல நடந்துட்டு இருக்குது பல கோடி ஆண்டுகளாக. இது தப்பா சொல்லி கொடுத்துருக்காங்க வெள்ளைக்காரன். இதனால தான் நோயில வந்து மாட்டுது. சரியா? இப்ப அந்த நோயை, இப்போ ஒரு நோய் பிடிச்சிக்குன்னு வச்சுக்கோங்க. அப்ப அது அதுக்கான பலகீனம் என்ன? நோய் பிடிச்சிக்குது, அதுக்கான பலகீனம் என்ன? அப்ப அதற்கு எதிரான நடவடிக்கை. ஒரு குரடு இருக்குது, ஒரு குரடு ஒரு பிடிச்சி அமுத்துது. அமுத்துறப்ப அது ஒரு பொருளை போய் கடிச்சிக்குது. அப்ப அதுக்கு எதிரான நடவடிக்கையை கொடுக்கறப்ப அது விரியுது. இப்ப அதே மாதிரி தான் நான் வந்து ஒரு நோய் இருந்து நம்மளை பிடிச்சிக்குது, அது எதிரான நடவடிக்கை எடுக்கிறப்ப விலகிக்குது. அப்ப அந்த எதிரான நடவடிக்கை என்பது பலகீனம். இப்ப எல்லா பொருளுக்கும் பலவீனம் இருக்கிறது.
ஈர்ப்பு விசைக்கு பலகீனம் இருக்கிறது, லைட்டுக்கு பலகீனம் இருக்குது, எல்லாத்துக்கும் பலகீனம் இருக்குது. லைட்டு வந்து ஈர்ப்பு விசையில வளைஞ்சு போகுது. இன்னும் போனால் கடுமையான குளிர்லையும் சோதனையாக நிறுத்தி காமிச்சிருக்காங்க. சில நானோ செகண்டு ஒரு ஒளியை வந்து குளிர்ச்சி பண்ணி பார்த்துருக்காங்க. அப்போ அதனுடைய பலகீனம் என்ன? இப்போ பூமியிலேருந்து ஒரு ராக்கெட் மேலே போகணும்னா, ஒரு விண்வெளி ஊர்தி மேலேருந்து பூமியிலேருந்து போகணும்னா ஒரு வினாடிக்கு பதினொன்று புள்ளி அஞ்சு கிலோமீட்டர் வேகத்தில் உந்து சக்தி இருந்தால் தான் விடு விடு வேகம். அங்கே விடுபட்டு போகிறது, ரிலீஸ் ஃப்ரம் the earth. இந்த எர்த்துலேருந்து ரிலீஸ் ஆகி மேலே போகணும்னா ஒரு வினாடிக்கு அது பயண வேகம் பதினொன்று புள்ளி ரெண்டு கிலோமீட்டர், ஏறத்தாழ பன்னெண்டு கிலோமீட்டர் ஒரு வினாடிக்கு பதினோரு கிலோமீட்டர் பன்னெண்டு கிலோமீட்டர் வேகத்தில் ராக்கெட் புறப்பட்டா தான் அந்த பலகீனம் நம்ம பயன்படுது. அப்போ அப்போ பூமிக்கு அப்போ பலகீனம் இந்த பதினொன்று புள்ளி ரெண்டு கிலோமீட்டர் அடைஞ்சிட்டா அது பலகீனம். அப்போ எல்லாத்துக்கும் அந்த அப்போ வந்து பிடி விட்டுருது. அந்த பன்னெண்டு புள்ளி ரெண்டு கிலோமீட்டர் உந்து சக்தி இல்லை அப்படின்னா அந்த பூமியானது மனுஷனை பிடிச்சி வச்சுக்கும். அந்த மாதிரி தான் இப்போ நாம் சாப்பிட்ற உணவு பழக்கம் இருக்கே, நீங்கள் உணவு சாப்பிட வேணாம்னு சொல்லல, இந்த உணவு பழக்கம் தான் உங்களை பிடிச்சி வச்சிருக்குது. அப்போ அந்த கழிவுகள் ஏற்பட்டுருது. அப்போ எதுக்கு சாப்பிடலாம்? நீங்கள் ருசிக்காக என்ன வேணால் சாப்பிடலாம், பசிக்கு சாப்பிடலாம், அதுவும் தேவையில்லை. ருசிக்கு சாப்பிடலாமா தின்னுக்கலாம், மன விருப்பம் சாப்பிடலாம் தின்னுக்கலாம். ஆனால் நோய் ஏன் வருது? நோய் வந்துட்டா அந்த பசிக்கு சாப்பிட்றது ருசிக்கு இதெல்லாம் விட்டுறணும். விட்டுட்டு பதினஞ்சு பதினாறு வயசுக்கு மேலே இருக்க அத்தனை பேருமே முயற்சி பண்ணணும். சரியா? ரொம்ப எளிமை. ஆக உங்களுக்கு யாரும் உணவு பழக்கத்தை வச்சுக்கணும்னு சொல்ல வேண்டாம், உடம்பு க உணவு பழக்கத்தை வேண்டாம்னு சொல்ல வேண்டாம். முடிவு தொடக்கம் எல்லாம் உங்கள் கையில தான் இருக்குது. சரியா? அப்போ இதுக்கு என்ன வழி? பத்து நாள் செஞ்சு பார்க்கலாமா? ஒரு நாள் செஞ்சு பார்க்கலாமா? அது உங்கள் உங்கள் விஷயம். பத்து நாளும் செஞ்சு பார்க்கலாம், ஒரு வாரம் செஞ்சு பார்க்கலாம், ஒரு மூணு மணி நேரம் செஞ்சு பார்க்கலாம். எப்படி பார்த்தாலும் ஆரோக்கியம் கிடைக்கும். சரியா? நன்றி. ஆரோக்கியங்கிறது மூணு: உடல் சார்ந்த ஆரோக்கியம், மனம் சார்ந்த ஆரோக்கியம். உடல் வந்துருச்சா, மனம் வந்துருச்சா, உயிர் சம்பந்தமான ஆன்மா சம்பந்தமான இந்த மூணுமே நம்ம உணவு பழக்கத்தில் கிடைக்காது. இப்படி சொல்ல புரியுமா? சாராயம் குடிச்சா மூணு வருமா? வராது. பீடி குடிச்சா மூணு வருமா? வராது. சிகரெட் குடிச்சா எல்லாம் வரும். எல்லாம் தாவரத்தினுடைய இன்னொரு பகுதி தான். நாம் விரும்பி சாப்பிட்றதெல்லாம் ஆரோக்கியம் கிடையாது. சரியா? நன்றி.